பிறந்த பரதனுக்கு ராஜ்யம் இல்லாத பண்ணிவிட்டார்னாலாம். உடனே அவள் சொல்றாள், அப்படி சொல்லாதடி, என் வயத்துல பிறந்த பரதனையும் ராமனையும் நான் ஒரு நாளும் வேறா நினைச்சதில்லடி கூனி. ராமே வா பரதே வாகம் விசேஷம் நோபலக்ஷயே. இப்படி சொன்ன கைகேயே மாத்தி விட்டாளாம். ஒரு மணியில வரம் கேட்கிறா போல பண்ணிவிட்டா. இது காரணம் என்னன்னால் அதுதான் துஷ்ட சங்கத்தோட பலம்னு விட்டா. இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? நல்லது நினைக்கிறவாள் நல்லது பேசுறவாளோடையே நம்ம சூழ்ந்து இருக்கணும். ஒரு நாளும் கெட்ட புத்தி சொல்றவாளோட பொழுது போலேன்னு கூட பேசக்கூடாது. பொழுது போலேன்னு ஏதாவது பேச போனா கூட நமக்கு ஏதாவது பெரிய கேடை கொண்டு விட்டு போயிடுவாள். இப்ப பொழுது போலேன்னா ராமநாமா சொல்லிட்டு இருப்போம், ஏதாவது ஸ்தோத்திரம் படிச்சுட்டு இருப்போம். பொழுது போலேன்னு பேச போனோமானால் அது வேற ஏதாவது பெரிய விபரீதத்துல கொண்டு விட்டுடும். நல்லவாளா இல்லைன்னா, நல்லவாளா இருந்தா நல்ல வார்த்தைகளே சொல்லிட்டு இருப்பா, நம்ம மனசுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்பு கிடைக்கும். ஒரு மணி நேரம் இவளை பேச விட்டாலாம் கூனிய கைகைக்கு பூவும் பொட்டும் இல்லாத பண்ணிவிட்டா. கைகைக்கே ஒன்றும் சௌமங்கல்யமே இல்லாத பாக்கியம் இல்லாத பண்ணிவிட்டா. நீ நினைச்சுட்டு இருக்கே, நீ சொல்லிட்டு இருக்கே எனக்கு பரதன் வேற இல்லை ராமன் வேற இல்லைன்னு, என்ன இருந்தாலும் தான் பெத்த புள்ள புள்ளதான் சக்கலத்தி புள்ள புள்ளதான். நாளைக்கு ராஜ்யம் வந்துடுத்துன்னா கௌசல்யா என்ன ஆட்டம் ஆடுவாள் தெரியுமா? ஆடுவாளாடி அப்படின்னா ராஜமாதா இல்லையா? எல்லாத்துக்கும் மேல அவ ஆட மாட்டாள்னு எப்படி சொல்றது? நம்ம அவ்வளவு படுத்தி இருக்குமே அவளை. இப்ப அவளுக்கு ஒரு சக்தி வரத்தே திருப்பி நம்மளை படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு படுத்திருக்கோம் அவளை. சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கோம். நிச்சயம் அவள் வருவா. அதோட இல்லை ராமன் ராஜாவா போயிட்டா உன் புள்ள அவனுக்கு வேலைக்காரனா போயிடுவாண்டி. பரதனும் வந்து ராமன் வந்தா எழுந்துக்கணும், கையை கட்டிக்கணும், வாயை பொத்திக்கணும். உன் புள்ள ராஜாவா இருக்க வேண்டாமா? நீ இப்படி எல்லாம் மனசை விடாதே, ச பாசத்துல ஏமாந்து விடாதே, ராஜ்யம்தான் முக்கியம், சொத்து தான் பெருசுங்கிறாவான். ராஜ்யம்தான் வேணும், பரதனுக்கு தான் கொடுக்கணும். கௌசல்யக்கு ஒரு நாளும் அது மாதிரி ஒரு பவர் வர கொடுத்துடாதே. அப்புறம் நீனும் அவளுக்கு வேலைக்காரியா ஆகணும், நானும் வந்து உன்னோட சேர்ந்து வேலை செய்யணுங்கிறாளாம். இப்படி எல்லாம் என்னெல்லாமோ ரெண்டு சர்க்கங்கள் சொல்லு. அரை மணியில கௌசல்யே இந்த இந்த கைகேயே அவள் வாயால ராம பட்டாபிஷேகத்தை நிறுத்த என்ன உபாயம்னு கேட்க முடியுமா பண்ணிவிட்டாங்களாம். இதுதான் துஷ்ட சங்கம். அதனாலதான் சத் சங்கத்துக்கு பிரார்த்திக்கணும்னா கபில வாசுதேவன் சங்கஸ்தே ஸ்வத்ததே பிரார்த்தியாகன்னா நல்ல சங்கத்துக்கு பிரார்த்திக்கணும், கெட்ட சங்கத்திலேருந்து விலக்கி இருக்கணும். இப்ப நான் அப்படியே கடத்தருக்கு போறேன்னு வச்சுப்போம், ஒரு கிலோ நல்ல மல்லிகைப்பூ கிடைச்சது, சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலாமேன்னு நான் பார்க்கறேன், கையில கவர் கவர் ஒன்றும் இல்லை. சரி பரவாயில்ல இந்த வேஷ்டியில கொடு அப்படின்னு கோடியம்மன் கோயில் வாசல்ல இருந்து வாங்கிட்டு இங்க ஆத்துக்கு வந்தேன்னா ராத்திரி முழுக்க இந்த வஸ்திரம் மணக்கிறது மல்லிகைப்பூ வாசம். ஒரு அரை மணி ஒரு மணி நான் எடுத்துன்னு வந்து போ ஆத்துல வச்சுட்டேன். ஆனாலும் இந்த வேஷ்டி எடுக்கிறதையெல்லாம் ரெண்டு மூணு நாளைக்கு இந்த மல்லிகைப்பூ வாசம் என்ன சேர்க்கை. கொஞ்ச நேரம் அந்த மல்லிகைப்பூவோட இருந்ததுல இந்த வேஷ்டி மணக்கிறது, அந்த சேர்க்கைக்கு ஒரு சக்தி இருக்கு. அதே நான் நல்ல வெங்காயமா வித்துது கடத்தருல ரெண்டு கிலோ போடுறான்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு நான் வாங்க மாட்டேன், சொல்றேன் உங்களுக்கு, நான் சொல்லணுமோன்னு கதைக்கு உதாரணம். நல்ல வெங்காயம் உள்ளி பூண்டுன்னு வாங்கிட்டு வந்து வச்சேனானால் அதுவும் நார போறது. இப்ப வேஷ்டி மேல குறை சொல்லலாமோ? மல்லிகைப்பூ வாங்கினா மல்லிகைப்பூ வாசம் அடிக்கிறது, பூண்டு வெங்காயமும் வாங்கினா அந்த வாசம் அடிக்க போறது. அதனால வேஷ்டிக்கு மேல குறை இல்லை, இதை எதோட சேர்க்கிறோமோ அது நம்ம மேலதான் குறை. மனசை நல்ல வாழ்க்கையே வைக்கணும், நல்ல விஷயங்கள்லயே வைக்கணும், திரும்ப திரும்ப நல்ல கதைகளை கேட்டுட்டே இருக்கணும், எப்பொழுதும் நல்லதுலயே இருக்கணும். வேதம் போய் பிரார்த்திக்கிறது. பத்ரங் கர்ணேபிஸ்ருணுயாம தேவாஹ பத்ரம் பஷ்யேமாக்ஷபிர்யஜத்ராஹ. எனக்கு நல்லதே பார்க்கணும், நல்லதே பேசணும், நல்லதே கேட்கணும்.